இந்த நாளிலும் எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு 10வது அதிகாரம், மத்தேயு 10வது அதிகாரம் 33வது வசனம். மத்தேயு 10:33.
மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த வேளையிலும் உங்கள் கிருபைக்காக இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில் தகப்பனே, நீர் எங்களோடு பேசும்படியாக ஆண்டவரே, இந்த வார்த்தையின் ஆழமான ரகசியங்கள் எங்களோடு இடைபடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய கரங்கள் கிருபைகள் வெளிப்படட்டும். கர்த்தருடைய சத்தம் எங்கள் மத்தியில் தொனிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு மறுதளித்தல். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மறுதளித்தல் அப்படிங்கிற ஒரு அனுபவம் என்ன பண்ணக்கூடாது, வரவே கூடாது. அதை குறித்து தான் இந்த இடத்துல இயேசு பேசின ஒரு காரியம். மறுதளிக்கிறவர்கள், அதாவது மனுஷர்களுக்கு முன்பாக என்னை மறுதளிக்கிறான், அப்போ மறுதளிச்சா நான் அவனை பிதாவுக்கு முன்பாக என்ன பண்ணுவேன், மறுதளிப்பேன். இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மறுதளிக்கிற அனுபவங்கள் இல்லை, மறுதளிக்கிற ஒரு செயல்பாடு நமக்குள்ளே காணப்படுகிறதா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்போம். பண நெருக்கமாக இருக்கட்டும், இல்லை வியாதி என்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்பத்தில் ஒரு மன குறைவு, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற நபருக்குள்ள ஒரு சண்டையோ இல்லை சமாதான குறைவோ நிறைய இடங்கள்ல என்ன பண்ணும், வெளிப்படும். அப்போ நமக்கு தோணும் வந்து ஏன் இப்படியெல்லாம் பிரச்சனையில் இருக்கிறோம், இல்லை ஏன் இப்படி ஒரு சமாதான குறைவுகள் வருது அப்படியெல்லாம் நமக்கு நினைப்போம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்போ பிரச்சனையோ போராட்டத்தையோ ஒருத்தன் சந்திப்பான் அப்படின்னா, எங்கே தேவனை விட்டு விலகிறானோ அங்கே அவன் என்ன பண்ணுறான், பிரச்சனையை சந்திக்கிறான். இங்கே சொல்லப்பட்டிருக்க மறுதளிக்கிறான். இப்போ மறுதளிக்கிறது அப்படின்னா மனுஷர்களுக்கு முன்பாக. இப்போ நல்லா கவனித்து பாருங்க, ஒரு இடத்துல வந்து நம்ம கூடியிருக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம். சில வேளைகளில் நாம் வந்து ஒரு ஜெப கூட்டத்துக்கோ இல்லை யாரையோ ஒரு நபரை கூப்பிடுறோம். அப்போ கூப்பிடும் பொழுது அவங்க சொல்கிற வார்த்தை, இன்றைக்கி எனக்கு என்ன இல்லை, டைம் இல்லை, இன்றைக்கி எனக்கு என்ன இல்லை, நேரம் இல்லை, இல்லைன்னு அந்த கூட்டத்துக்கு எனக்கு என்ன பண்ண முடியாது, வர முடியாது. மறுதளிக்கிறது அப்படின்னா இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாத எல்லா காரியமும் என்னதுதான், மறுதளிக்கிறது தான். இப்போ ஒரு ஆள்கிட்ட போய் நின்று ஏதோ ஒரு காரியத்துக்கு ஒரு பொய் சொல்கிறோம். இப்போ பொய் சொல்கிறோன்னு நமக்கே தெரியும். தெரியும் பொழுது அதை துணிந்து செய்கிறது வேத வசனத்தின்படி என்ன பண்ணுறோம், ஆண்டவரை மறுதளிக்கிறோம். அப்போ நம்ம நிறைய வேலைகளில் மறுதளிக்கிறோமா மறுதளிக்கலையா அப்படின்னா பல இடங்கள்ல மறுதளிச்சுக்கிட்டே இருக்கிறோம், மறுதளிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து எல்லாருக்கும் நீங்கள் இயேசுவை பற்றி அறிவிக்கணும், இது ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தை.
ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்ம சில இடங்கள்ல செய்தி கேட்கும் பொழுது அப்படி கேட்போம், நீங்களும் என்ன பண்ணுங்க, சுவிசேஷத்தை அறிவிங்க. இதை கேட்டுட்டு வந்துட்டு ஒரு மனிதன் நமக்கு முன்பாக சில பாடு கஷ்டத்துல இருக்கிறான், அவனுக்கு இயேசுவை அறிவிக்கலை அப்படின்னா நம்ம ஆண்டவர் என்ன பண்றோம், மறுதளிக்கிறோம். அப்போ நம்ம கவனிச்சு பாருங்க, எத்தனை இடத்துல இயேசுவை மறுதளிச்சுட்டு இருக்கிறோம். அங்க சொல்லப்பட்டிருக்கு, நான் பிதாவுக்கு முன்பாக என்ன பண்ணுவேன், மறுதளிப்பேன். பிதாவுக்கு முன்பாக என்ன பண்ணுவேன், மறுதளிப்பேன். இப்போ இயேசு பிதாவுக்கு முன்பாக தான் இருக்கிறாரு. எங்க தான் இருக்கிறாரு? பிதாவுக்கு முன்பாக. பிதாவுக்கு முன்பாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு?
நமக்காக வேண்டுதல் பண்ணியிருக்கிறார்.
நமக்காக வேண்டுதல் செய்கிறார். சரி, நம்ம இயேசுவை மறுதளிச்சுட்டே இருந்தோம், நமக்கு வேண்டுதல் செய்வாரா செய்ய மாட்டாரா? நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளை ரட்சிக்கும்படி ஆவியானவர் நம்மளோட இருந்து நமக்குள்ள இருக்கிற வசனங்கள் எல்லாம் செயல்படுத்துறாரு. நம்ம அதை தாண்டி இயேசுவை மறுதளிச்சுட்டே போகிறோம், மறுதளிச்சுட்டே போகிறோம். மனிதர்களுக்கு முன்பாக சில இடங்களில் துணிகரமாக கோவப்படுறது, துணிகரமாக சண்டை போடுறோம். பொருளாசையின் காரியத்தில் சில மக்கள் மத்தியில் நம்முடைய முக பாவனைகள்லாம் மாறுது. அப்போ மாறுற காரணம் என்ன? வேதம் சொல்றது நீ அன்பா இருக்கணும், வேதம் சொல்றது தாழ்மையா நடக்கணும். இது எல்லாத்தையும் மீறி நடக்கிற எல்லா சூழ்நிலையும் என்னதுதான்? மறுதளிக்கிற ஒரு அனுபவம். மறுதளிச்சுட்டு இருக்கும் பொழுது இயேசு என்ன நமக்கு நன்மை செய்ய முடியும்? இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் மறுதளிச்சுட்டு இருக்கோம். மறுதளிச்சு ஒரு பிரச்சனை வந்தோன்னு ஜெபம் பண்றோம், ஆண்டவரே எனக்கு இறங்குங்க, என் மேலே அன்பை காட்டுங்க, என் மேலே இரக்கத்தை காட்டுங்க, அப்படி ஜெபம் பண்றோம். ஆனால் எனக்கு என்ன நடக்காது? நான் 4 பேர்கிட்ட பேசாமல் இருக்கிறேன், பல இடங்களில் எனக்கு வாய்ப்பு கிடைத்தும் நான் ஜெபம் பண்ணாமல் இருக்கிறேன். அப்போது நான் என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்? ஒவ்வொரு நாளும் என்ன அறியாமலே மறுதளிச்சிட்டு இருக்கேன். என்ன அறியாமலே என்ன பண்ணுறேன்? மறுதளிச்சிட்டு இருக்கிறேன். கவனிச்சு பாருங்க. இப்போ உலகத்தில் எல்லா வேலையும் செய்வோம். உலகத்தில் எல்லா வேலையும் என்ன பண்ணுவோம்? செய்வோம். அதாவது என்னென்ன வேலை செய்வோம்? நமக்கு வீட்டு வேலை, குடும்பத்தில் இருக்கிற காரியங்கள், இதெல்லாம் செய்வோம். இதை தாண்டி வெளியே ஒருத்தங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி துணி கடைக்கு துணி எடுக்க போகிறோம் வாரிலா அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அவங்க கூட என்ன பண்ணுவோம்? போவோம். அவங்க கூட என்ன பண்ணுவோம்? போவோம். சில வேலைகளில் சிலர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் இப்படி ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல இந்த பொருள் வாங்க போகிறோம், ஒத்தையில தான் போகிறேன் வரல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? சேர்ந்து போகிறோம். ஆனால் அதே கவனித்து பாருங்கள், நம்மளால் எத்தனை வேலைகளில் ஜெபங்களுக்கு கூட்டி சேர்க்கவோ ஜெபங்களுக்கு சிலரை நடத்தவோ நமக்கு என்ன பண்ணலை, நேரம் இல்லை.
நேரம் இல்லை, நேரம் இல்லை,
மற்றவர்களை கூப்பிடுறதுக்கும் என்ன பண்ணுறதில்ல, அதிகமான முயற்சி எடுக்கிறதில்ல.
தயக்கம்
அப்போது நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, இதற்கேற்ற ஆயத்தம், அதாவது தேவனை மறுதளிக்கிறோம். ஏதோ ஒரு காரியத்தில் நம்மளை அறியாமல் என்ன பண்ணுறோம்? மறுதளிச்சுட்டே இருக்கோம். அதனால தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு முன்பாக 2 வாலிபர்கள் பைக் ஓட்டு போகிறாங்க, ரொம்ப ஸ்பீடாக ஓட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒன்று சம்பவிக்கலாம். எப்பவுமே எல்லா நேரமும் நமக்கு ஏற்றதாகவே அமையவே செய்யாது. அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் போகிறாங்க. இவங்களை பார்த்துட்டு எங்கே போய் உள்ள போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ஒருவேளை இயேசு அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருப்பார்?
அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவார், அவங்க மேலே பரிதாபம் பண்ணுவார், அவங்க மனம் திரும்பணும், மாற்றம் அடையணும்னு என்ன பண்ணுவார். இப்போ நம்ம இருதயம் அப்படியெல்லாம் மாறலையே, அப்படியெல்லாம் மாறாமல் இருக்குதே, காரணம் என்ன? அப்படி அதாவது இயேசுவை போல மாறுறதுக்கு தான் நமக்கு பைபிள் தந்திருக்கிறாரு, நம்ம ஜெபம் ஏற்படுத்துகிறாரு, நமக்கு சூழ்நிலையில் சபை தந்திருக்கிறாரு, பாஸ்டர் தந்திருக்கிறாரு, பல சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கிறார். நம்ம ஏன் மாற்றம் அடையலை? அதனால தான் அங்கே சொல்றது, மனுஷர்களுக்கு முன்பாக என்னை மறுதளிக்கிறவனை நான் என்ன பண்ணுவேன்? மறுதளிப்பேன். எந்தெந்த வசனங்களுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படியாமல் போயிட்டே இருக்கிறோமோ இது மறுதளிக்கிற ஒரு அனுபவம். சரி, நம்ம மறுதளிக்க கூடாது, இல்லை மறுதளிக்காமல் வாழணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும், எப்படிப்பட்டவர்களாக காணப்படணும்? 9வது அதிகாரத்தில் கடைசி வசனத்தை வாசிங்க, 38.
ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தன் அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார்.
ஆ ஆ ஆ அப்போ ஒரு மனிதனுக்கு அந்த அறுப்புங்கிறது எதை குறிக்குன்னா ஆத்ம அறுவடையை குறிக்குது, ரட்சிப்பை, ஜனங்களுடைய ரட்சிப்பை குறிக்குது. ஆண்டவருக்கு ஒரு பிரதானமான செயல், நம்ம ஜனங்கள் ரட்சிக்கப்படவோ ஜனங்கள் சத்தியத்துக்குள்ளே வரவோ நம்ம அதற்குண்டான வேலை காரியங்களை செய்யணும். நம்ம என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, வீட்டில் வேலை பார்ப்போம், வயதான காலங்களில் இருக்கலாம், என்ன சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம இதை என்ன பண்ணணும்? கடைபிடிச்சே ஆகணும். இந்த வேலை செய்யலை அப்படின்னா ஒரு நாள் பரலோகத்துக்கு போய் நிற்கும் பொழுது எப்படி பார்ப்பார் நம்மளை? யாருன்னு சொல்லுவார். சரி, இப்போ நம்ம யோசித்து பாருங்கள், நம்ம வீட்டில் வாங்குற பொருட்கள், நம்ம வாங்குற காரியங்கள் நமக்கு பிடிக்காம நமக்கு பயன்படாத ஒரு பொருளை வாங்கவோ பயன்படுத்தவோ மாட்டோம். அப்படிதானே? எந்த பொருளையும் என்ன பண்ண மாட்டோம், பயன்படுத்தாத ஒரு பொருளை வாங்கவே மாட்டோம். அப்போ இயேசு நகப்பர் உன்னை இத்தனை வருஷமாக ரட்சிப்பில் நடத்தி உனக்கு வேண்டிய காரியங்களெல்லாம் செஞ்சேன், நீ எப்படி இருக்கிற அப்படின்னு நம்மளை பார்த்தா என்ன சொல்லுவோம்? புரியுதா உங்களுக்கு? அப்போ இது எல்லாத்தையும் தேவன் என்ன பண்றாரு? கவனிக்கிறார். தேவன் என்ன பண்றாரு? அந்த காரியங்களை நன்மை செய்கிறார். ஒரு முறை ஒருத்தர் பிச்சை எடுக்க வந்தாராம். அப்போ ஒரு வீட்டுக்கு வந்துட்டார். அப்போ அவர் சொன்னாராம், நீ வந்து இந்த சாப்பாடு உனக்கு தாரேன் அப்படின்னு. அப்போ பிச்சைக்காரன் என்ன பண்ணிட்டான்? வீட்டு வாசலில் உட்காந்துட்டான். அப்போ அவர் சொன்னாரா, நீ இயேசு வந்து என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும். நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? சாப்பாடு தருவேன். அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அவன் போயிட்டான், சாப்பாடு வேண்டாம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், இவ்வளோ வருஷம் நான் இவன் என்னை ஏற்றுக்கொள்ளாட்டெல்லாம் என்ன கொடுக்குறேன்? ஆகாரம். அப்போ ஆகாரம் என்பது காமனாக ஒரு சக மனிதர்களுக்கு நீங்கள் செய்கிறது அன்பு. என்னது? அன்பு. இந்த நற்கிரியை நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே தேவனுடைய அறுவடை தானாக நடக்கும். நம்மக்கிட்ட அந்த நற்கிரியைகள் இருக்குதா? நற்கிரியைகள். தேசத்துல கோடிக்கணக்கான பேர் சாப்பிடாம இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதம் இவர்களுக்காக உங்களுடைய முயற்சி எவ்வளோ, உங்களுடைய செயல்பாடு எவ்வளோ? இப்படி ஒருவேளை செய்யவே இல்லைன்னா இதுக்காகவே நம்ம பரலோகத்துல கேள்வி கேட்கப்படுமா படாதா?
இப்போ இவ்வளோ பேர் இவ்வளோ நாள் பூமியில் வாழ்ந்துருக்கிறீங்க, நீங்கள் எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்க? உங்கள் வீட்டில் ஒரு நாள் கூட குறைவில்லாமல் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் எவ்வளோ பேருக்கு கொடுத்தீங்கன்னா என்ன பதில் சொல்லுவோம்? ஒன்றும் வேண்டாம். இப்போ ரோட்டில் நம்ம வந்து இன்றைக்கி போகிறோம், இப்போ ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகிறோம், பஸ் ஸ்டாண்டில் போகிறோம். எத்தனையோ பேர் பசியோடு இருப்பாங்க. ஒரு பிஸ்கட்டை வாங்கியோ இல்லை ஒரு சாப்பாடு பொட்டலத்தை வாங்கியோ என்னைக்காவது கொடுத்துருக்க பணம் இருந்தும் நம்ம செஞ்சுருக்கோமா? ஏன் செய்யலை? நமக்கு மனசும் வரல, நமக்கு அப்படிப்பட்ட சுபாவமே இல்லை. இயேசு கூட்டம் நடத்திட்டாரு, எல்லாரும் போகிறாங்க. இப்போ அவர் சொல்றாரு, இவங்க போகிற வழியில என்ன பண்ணிடுவாங்க, சோர்ந்துருவாங்க. அதனால் இவங்களுக்கு என்ன பண்ணணும், கட்டாயம் சாப்பாடு கொடுக்கணும். இப்போ சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஒருத்தன் உழைக்கிறான்னாலே அவன் எதுக்காக உழைக்கிறான்? ஃபஸ்ட்டு சாப்பாடு, வயிற்றுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு. இப்போ இதில் உங்கள் பங்கு என்ன இருக்குன்னா என்ன இல்லை, நம்ம போகிறோம், பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறோம், எத்தனையோ பேர், நம்ம என்ன பண்ணுறோம், உதவி செய்கிறோமா? இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஒரு போயிட்டு வெளியே வரும்பொழுது நல்லா நல்லா வஸ்திரம் தரிச்சிருந்த ஒரு அம்மா. அந்த அம்மா சொல்லிச்சு, இன்னாரை நம்பி வந்தேன் தம்பி, என்கிட்ட இன்னும் பஸ்ஸில் வந்து இப்போ ரிட்டன் போகிறக்கு அந்த நபரை வரல, நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல, இப்போ எனக்கு பஸ்ஸுக்கு போகணும், இவ்வளோ பணம் தேவை. அப்போ அதுக்கு இதுன்னுட்டு அதை பார்த்தா நல்லா நீட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப வசதி இல்லை, கழுத்தில் ஒன்றுமே ஒரு பொட்டு நகை எதுவுமே இல்லை, ஒரு ஏழை தாயார். அப்போ உடனே சொல்லிச்சு, டிக்கெட்டில் உள்ள மீதி காசு இவ்வளோ இவ்வளோ தூரம் போனதுமே இவ்வளோ காசு வேணும் அப்படின்னுச்சு. உடனே என்ன பண்ணேன், கொடுத்தேன். இப்போ காசு முக்கியம் இல்லை, அந்த நேரத்தில் உதவி. இது வந்து கிறிஸ்தவன் அப்படிங்கிற அடையாளம் இயல்பாகவே இருக்கணும், இயல்பாகவே இருக்கணும். இப்படி ஒன்று இல்லைன்னா உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறதுக்கு கனியே இல்லை. அப்போ நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம். இப்போ ஊழியம் செய்கிறதுன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஒரு மேடை போட்டு இயேசு அறிவிக்கிறது ஊழியம். நம்ம சக மனிதர்களை பராமரிக்கிறதே என்னதுதான் ஊழியம். முன்னாலெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு தெருவில் யாராவது வியாதியாக இருந்தால் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கிற சில வேலைகள்லாம் செய்வாங்க. வீட்டை கழுவி பெருக்கி பாத்திரம் விளக்கி அன்றைக்கி அவங்க வீட்டில் சோறு கீரெல்லாம் பொங்கி கொடுத்து சில சப்போர்ட்டெல்லாம் பண்ணி எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளைக்கு தலை கட்டி விடுறது, இதுங்கிறது யூனிஃபார்ம் போட்டு எடுத்து விடுறது, இதெல்லாம் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. சில வேளைகள் அங்கே எதுவும் பணம் அந்த நபருக்கு ஆசிரி போகிற கூட உதவி இல்லைன்னா அங்கேருந்து கொடுத்து எடுத்து என்ன பண்ணுவாங்க. இப்போ யோசித்து பாருங்கள், நீங்கள்லாம் என்னைக்கு கடைசியாக இப்படி செஞ்சுருக்கீங்க?
இந்த அஞ்சு 15 போயிட்டுல எல்லாம்.
இப்போ அப்படியெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு.
சரி, எப்படி நீங்கள் பரலோகத்துக்குள்ளே போவீங்க? எப்படி ஒரு நாள் இயேசு வரும் பொழுது அந்த இடத்துக்குள்ளே போவோம்? நம்ம தமிழ்நாட்டில் இப்படி நிறைய இடங்கள்ல இருந்துச்சு இல்லையா? நம்ம நிறைய மக்களுக்குள்ள இந்த அன்பு நிறைய இருந்துச்சு. நான் இதை நேரடியாக பார்த்துருக்கிறேன்.
இது உண்டு. எனக்கு சின்ன பருவத்தில் எங்கள் வீட்டோட நிறைய அந்த
அதாவது நம்ம கஷ்டப்படும் பொழுது பக்கத்து வீட்டில் உதவி செய்கிறதும், பக்கத்து வீட்டில் அதாவது அவங்க பேசும் பொழுதே அந்த தமிழ் வார்த்தையில் அத்தை மாமா
வளர்ப்ப இல்லை, அப்போ ஆண்டவர் அறியாத காலத்துல கூட அப்படி மனசு
அவ்வளோ அன்பு. ஆண்டவர் அறிஞ்சவரும் அது.
ஆமா.
அப்போது இப்படி இருக்க ஒரு நாள் பரலோகம் போகணும், பரலோகம் போகிறதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? அப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா மறுதளிக்கிறவர்களாகவே காணப்படுறோமே தவிர, இப்போ கூட்டத்தில் ஜெபம் பண்ணுறோம், இதில் நீங்கள் நஷ்டம் அடைகிறதில்ல, எதையும் என்ன பண்ணுறதில்ல, விளக்கரையும் கொடுக்கறதில்ல. வர்றோம் கூட்டத்தில் ஒரு 2 மணி நேரம் என்ன பண்ணுறோம், இருக்கிறோம், போயிடும். இதுவே கிரையஞ்செலுத்துகிற ஒரு செயல்பாடுல நம்ம போகிறதே இல்லை. அதாவது நற்கிரியையான ஒரு கிரையஞ்செலுத்துகிற ஒரு காரியத்தில் என்ன பண்ணுறதில்ல, போகிறதே இல்லை. அப்போ எப்படி இப்படி ஒரு செயல்பாடு வந்துச்சு? அப்போ இயேசு என்ன சொல்கிறாரு பாருங்க இந்த இடத்துல, நீங்கள் அறுவடை. அப்போ இந்த ஒரு மனிதன் ஒரு ஆத்மாவை ரட்சிக்கனாலே உங்கள் நற்கிரியைகளை, சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு சுவிசேஷம் சொல்ல வராது, பேச வராது, இது வராது. நற்கிரியைகள் காட்டுறதுக்கு நமக்கெல்லாம் படித்து தர வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இந்த நற்கிரியைகள் நமக்குள்ள செயல்படுதான். இன்னும் வசனம் எப்படி சொல்லப்படுறங்க, ஆண்டவரை சொல்கிற ஒரு காரியம் 27 10:27 படிங்க.
நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள். காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள்.
இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நான் உங்களில் இருளில் சொல்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்க, வெளிச்சத்தில் போய் என்ன பண்ணுங்க சொல்லுங்க, காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகள் மேல் என்ன பண்ணுங்க. இங்கே ஆண்டவர் சொல்கிறதை எத்தனை இடத்துல நம்ம வீடுகளில் போய் செஞ்சுருக்கிறோம். இப்போ ஆண்டவர் வந்து நற்செய்தி அறிவிக்கிற மட்டும் சொல்லல, கிரியைகள், அன்பு காட்டுங்க, நேசிங்க. பைபிளில் நீதிமொழியில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களை நேசிக்கிறதும் நீ எப்படி நடக்கிறதும் அதிகமாக போட்டிருக்கும். நீதிமொழியில் நீங்கள் எப்படி நடக்கணும், மற்றவர்கள்ட்ட எப்படி இதுங்கணும், இதை என்ன பண்ணியிருக்கு, அதிகமாக போட்டிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட நற்கிரியைகள் நம்மகிட்ட செயல்படுதா அப்படின்னா, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கே என்ன பண்ணுறானா, கடன் கொடுக்குறான். அதை அவர் என்ன பண்ணிடுவாராம், திரும்ப கொடுப்பார். அப்போ நீங்கள் ஒரு 10 ரூபா ஒரு இடத்துல செய்கிறீங்க அப்படின்னா அந்த 10 ரூபாயை அவர் திரும்ப என்ன பண்ணுவாராம், தருவாராம். இதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க, எத்தனை பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நிறைய பேர்ல கேட்டால் நமக்கே என்ன பண்ணலை, இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
உண்மையிலே ஒரு காலங்களில் இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவங்கள் நிறைய வசதியாக இருக்காங்க. ஒரு காலங்களில் ஒன்றுமே இல்லாத இருந்த காலங்களில் ஊழியங்களுக்கு கொடுத்தாங்க. ஒன்றுமே இல்லாத காரியங்களில் அப்படின்னா இன்னைக்கு வந்து மீன் வாங்கினா ஒரு 50 ரூபா செலவு பண்ணி மீன் வாங்கணும். இந்த 50 ரூபாயை ஒதுக்கிட்டு இன்னைக்கு மீன் வாங்கக்கூடாது, இருக்கிற சமாளிக்கணும். இதை இன்ன ஊழியத்துக்கோ இன்ன காரியங்களுக்கோ செலவிடணும். அதாவது கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தம் செலவிடணும். இப்படி எத்தனை பேர் செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா? அவர்களுடைய சந்ததியினுடைய பிளெஸ்ஸிங்கை பாருங்க, அப்பா பயங்கரமாக இருக்கும். இன்னைக்கு நம்முடைய சந்ததியுடைய பிளெஸ்ஸிங் எப்படி நம்ம வளர்ப்போம் தெரியுமா? இப்படி படித்து இந்த வேலைக்குள்ளே போய் சேர்ந்துட்டா என்னது ஆசீர்வாதம். உண்மையிலே பைபிள் நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சா, நீ என் வேதத்தை மறந்தால், நீங்கள் வேதத்தை நேசிச்சா தேவன் உங்க பிள்ளைய, அதென்ன அர்த்தம்? அப்போ அப்படி ஒரு செயல்ல நம்ம பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை வளர்த்து கொண்டு வந்திருக்கோமா? புரியுதா உங்களுக்கு? பைபிள் படி நீங்க நடந்து இதனால உங்க பிள்ளைகள் என்ன பண்ணப்படுவாங்க, ஆசீர்வதிக்கப்படுவாங்கங்கிற ஒரு தாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோமா? அப்படி கொண்டு வராதனாலேயே நம்ம பிள்ளைகள் ஒவ்வொரு காலங்களையும் போராட்டங்கிற ஒரு லைஃப்பை என்ன பண்ணாது, தாண்டி வரவே செய்யாது. அதனால தான் என்னதான் திறமசாலியா இருந்தாலும் வேத வசனத்தை அல்லாமல் ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்க ஒன்றுமே இல்லை. அதனால தான் வசனம் சொல்லுது, அவர் சமாதான பிரபுவா இருக்கிறாராம். அதுல வந்து அவரை போல ஆளே இல்லை. சமாதான பிரபு இயேசு வந்து சமாதான பிரபு என்று என்ன பண்ணுது, காணப்படுது. அதனால சொல்றேன், நான் உங்களுக்கு சொல்றதை என்ன பண்ணுங்க, நீங்க வெளிச்சத்துல என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. அப்போ அந்த அளவுக்கு இயேசு நம்ம மேல என்ன பண்றாரு, என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, மறுதளிச்சிடாதீங்க, என்ன பண்ணாதீங்க, மறுதளிச்சிடாதீங்க. அப்ப எத்தனை இடங்கள்ல மறுதளிக்கிறவங்களா இருப்ப. இப்போ ஒன்றும் வேண்டாம், நீங்க பஸ் ஸ்டாண்டில் போறீங்க, ஒரு அம்மா ஒரு குழந்தைய தூக்கிட்டு வருது, ஏதாவது தாங்கன்னு கேட்குது. நீங்க அப்படியே அவங்களுக்கு கொடுப்பீங்களா? அதை பார்த்து திரும்பி நிற்பீங்களா?
கையில இருந்து எடுத்து கொடுத்துருவோமே கேட்டா.
இருந்தா கொடுப்போம், இல்லாட்டா வச்சிருக்கிறது அதான் நிறைய இருக்கும்.
எத்தனை இடத்துல இல்லாம இருந்திருக்கிய?
ஆமாம்,
கையில இல்லைன்னா
ஆ சரி, இப்போ 10 பேர் அப்படி நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் போகிறக்குள்ள ஒரு 3 பேர் வர்றாவ, 3 பேரில் எத்தனை பேர் கொடுத்துருப்பிய?
நிறைய இடங்கள்ல கொடுப்போம்.
3 பேருக்கும் கொடுக்க முடியாது, ஒரு ஆளு கொடுக்கும்.
ஆ சரி, நம்ம 3 பேரில் ஒரு ஆளை பார்த்து திரும்பியிருப்போம், ஒரு ஆளுக்கு கொடுத்துருப்போம். இப்போ இது திரும்பினா உங்கள் மேலே சாபம் வரும்னு பைபிளில் இருக்குது, படிச்சிருக்கீங்களா?
அதான் அப்படியா?
ஆ படிச்சிருவோம்.
சொல்லிதானே சொல்லிட்டியா? சரி, ஆமா, அதெல்லாம் நினைவுபடுத்தல.
ம் சரி, நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 27வது வசனம். நீங்கள் அப்படி திரும்பிட்டீங்கன்னா உங்கள் மேலே சாபம் வந்துருமா?
ஐயோ,
தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும்.
ஆ ஆ இப்போ உங்க மேல என்ன வந்திருக்கும்?
சாபம் வந்துட்டா ஏசப்பா, அப்படி சாபம் வராண்டாம்.
இப்போ இப்போ இது வசனம் தான் அப்படி சொல்லியிருக்கு. இப்போ அப்படின்னா நீங்க என்ன பண்ணியிருக்கணும், பஸ்ஸுக்கு டிக்கெட்டு எப்படி எடுக்கிறீங்களோ அதே போல் ஏழைகளுக்குன்னு ஒரு 50 ரூபா ஒதுக்கி என்ன பண்ணிடணும், வச்சிடணும். அப்படி யாராவது கேட்டால் ஒரு 2 போய் கையில் காசை கொடுத்தா அவன் நாசமாக்கிடுவான்னா ஒரு டீயாவது வாங்கி என்ன பண்ணணும்?
ஏமாத்துறவங்களா இருப்பாங்க இல்ல, ஏமாத்துறவங்க.
அதைத்தான் சொன்னேன், ஒரு டீயை வாங்கி விடுங்க, இல்லை ஒரு பிஸ்கட்டை என்ன பண்ணுங்க.
பொய் சொல்லி பணத்தை வாங்கிட்டு பஸ் ஸ்டாப்ல பார்த்தா பஸ் கொஞ்சம் கழிச்சு சாயந்தரம் ஆனா நல்லா போக அடிச்சு
குடிக்காங்க.
ஆமா.
நான் உங்களை காசை கொடுக்க சொல்லலை, நீங்கள் அதில் இருங்க, ஒரு டீயை வாங்கி கொடுங்க, கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி போட்டுடுங்க, அதை எடுத்து கொடுங்க, காசை கொடுக்க வேண்டாம். இப்படி கூட நம்ம செய்யலைல்ல. இப்போ கூட என்ன சொல்கிறோம், நான் கரெக்டாக, அவன் குடிச்சு சுற்றிட்டு அலையிறான். அப்போ இந்த வசனத்தின்படி எத்தனை இடத்துல இந்த சாபத்தை வாங்கிட்டு வந்திருக்கோம்?
ஏழைகளுக்கு விளக்குறோம். இப்போ அநேக சாபம்.
அநேக சாபம், 1 2 இல்லை. நீங்கள் தொடர்றது அவ்வளோ விளங்கவே செய்யாது.
ஆனா எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுல்ல.
ஏசப்பா
அதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி ஒரு காரியத்தை என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் எடுத்து இந்த வசனத்தை கேட்ட பிறகு நான் எங்கே போனாலும் எதையாவது ஒன்று என்ன பண்ணுவேன், செஞ்சுக்கிட்டே இருப்பேன். விளக்குறதே இல்லை, இருக்கோ இல்லையோ கொடுத்தே ஆகணும். நீங்கள் உங்கள்கிட்ட வெறும் பஸ்ஸு போக உங்கள்கிட்ட மீதி 100 ரூபா இருக்குன்னா அந்த 100 ரூபாய் என்ன பண்ணிடுங்க, எதையாவது வாங்கி வச்சு அவங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது என்ன பண்ணுங்க, பசியாக இருக்குன்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி என்ன பண்ணிடுங்க, கொடுத்துருங்க. 100 ரூபா தானே இருக்குது, செலவுக்கு வேணும்ட்டு வச்சிங்கன்னா அவ்வளோதான், 1000 ரூபா செலவு கட்டாயம் என்ன பண்ணிடும். வசனம் என்ன சொல்லுது, இப்படி இல்லைன்னா என்ன உனக்குள்ள வரும். அதில் பாருங்க, அவங்களுக்கு கொடுக்குறவங்கள கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பாருன்னா, தாழ்ச்சி அடையான், அவனுக்கு ஒரு உறவு என்ன பண்ணாதான், கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையான்.
நான் தான்
இங்கே என்ன போட்டிருக்கு, ஏழைக்கு கொடுக்கிறவனுக்கு என்ன இருக்கு, தாழ்ச்சி அடையான். அப்போ நம்மளுடைய இதில் இப்படிப்பட்ட நற்கிரியைகள். அப்போ மனிதர்களுக்கு முன்பாக சத்திய வசனத்தை வாசித்தும் இந்த வசனத்தின்படி நம்மளுக்கு நியாய தீர்ப்பு உண்டா இல்லையா? அப்போ ஒரு மனிதன் மறுதளிக்காத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அவன் வாழ்க்கையில நற்கிரியைகள், அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட உங்களிடத்துல இருந்து வெறும் ஜெபம் வேத வசனம் மட்டும் போதாது, நற்கிரியைகள் மிகவும் என்னது அவசியம். ஒரு முறை பால்யங்கிச்சோ ஒரு வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ண போனாராம். அவங்க சொன்னாராம், நீங்கள்லாம் இப்படி இருந்தீங்கன்னா இது பாவம், நீங்கள் நரகத்தான் போவீங்க அப்படின்னு. அந்த அம்மா சொல்லிச்சான், போனா போயிட்டு போதியா, இருக்கிற வாழ்க்கையே நரகம் போல தான் இருக்குது, இதில் நரகத்துக்கு போகாமல் இருக்கு, அந்த நரகம் இதை விடவா கொடுமையாக இருக்க போகுது, போயிட்டு போகுது அப்படின்னு. இவருக்கு காஸ்பல் சொன்னவர் திகைச்சிட்டாராம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், அவங்கள ஆசீர்வாதத்தினால சொல்லி நிரப்பிட்டு வா அப்படின்னு. அப்போ கர்த்தர் உங்களை அப்படி ஆசீர்வதிப்பார் இப்படி ஆசீர்வதிப்பார்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனாராம். மறுபடியும் அவங்க வீட்டுக்காரு ரொம்ப போராட்டத்துக்குள்ளே இருந்தாராம். போய் ஜெபம் பண்ணி அந்த போராட்டத்தெல்லாம் இது பண்ணி அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்காரர் குடிக்கிறதில்ல. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஆள் வந்து கொஞ்சம் அரிசி கொடுத்தாராம். அப்போ இந்த அம்மா சொல்லிச்சான், என் வீட்டுக்காருக்கு ஒன்றுமே கிடையாது, என் பிள்ளைகள்லாம் ஷூ பாலிஷ் போட போகிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தங்க அரிசி கொடுத்தாங்க, இதில் காணிக்க கொடுக்குறேன்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்களாம் அந்த அரிசியில். அப்போ இவருக்கு தோணுச்சான், ஆல்ரெடி இந்த குடும்பம் வறுமையில் இருக்குது, இதை வாங்கலாமா வேண்டாமா? அப்போ ஆண்டவர் சொன்னார், அதை வாங்கிட்டு ஆசீர்வதிச்சுட்டு வாங்க. அப்போ இவர் வாங்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டார். இந்த அம்மாவுக்கு அந்த எவ்வளோ அரிசி கொடுத்தாங்களோ அந்த லெவல் வந்த பிறகு அந்த அரிசி குறையவே இல்லையாம். டெய்லி எடுத்து எடுத்து பொங்கிட்டு இருக்கு அந்த அரிசி. அந்த லெவலுக்கு அப்புறம் என்ன பண்ணலை, குறையவே இல்லை.
புரியல.
இந்த ஆளுக்கு என்னைக்கு வேலை கிடைச்சிச்சோ அதுக்கப்புறம் தான் அந்த அரிசி குறைஞ்சிச்சான். அதுக்கப்புறம் தான் இது அந்த அந்த வீட்டில் உள்ள பிள்ளைகளுடைய சபைகள்லாம், அதில் அவங்களுக்கு 10 பிள்ளைகள் என்னமோ, அதில் சில பிள்ளைகள் பாஸ்டராக இருக்கிறாங்களாம். அவங்க சர்ச்சில் 50,000 விசுவாசிகள் இருக்கிறாங்களாம். அந்த அளவுக்கு அந்த குடும்பம் என்ன பண்ணியிருக்கு, உயர்த்தப்பட்டிருக்கு, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம எத்தனை பேருடைய வாழ்க்கைக்கு நற்கிரிகளை, உண்மையில் இந்த வாட்டி இப்போ ஸ்கூல் தொடங்கிச்சு, எத்தனை பேருக்கு நீங்கள் உதவி செஞ்சிய? ஒரு நோட்டோ புக்கோ பேனாவோ என்னைக்கா இதெல்லாம் சிந்திச்சிருக்கோமா? அப்படி தோணி இருக்கா? யாராவது ஒரு ஆள், ஆண்டவரே எனக்கு காண்பீங்க ஆண்டவரே, அப்படி இருக்கிற ஆளுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன் ஆண்டவரே, எனக்கு அதுக்கு கிருபை செய்யுங்க. என்னைக்காவது ஒரு பேக், ஒரு 700 800 ரூபாய்க்கு ஒரு பேகு, வருஷம் ஃபுல்லாக புத்தகத்தை சுமக்கக்கூடிய பேகு. எத்தனை பிள்ளைகள் இல்லாமல் கிழிஞ்ச பேக் போட்டு போகிறத நீங்கள் ஸ்கூலில் பார்க்கலாம், ஏழை பிள்ளைங்க. என்னைக்காவது இது தோணி இருக்கா, இப்படி ஒன்றெல்லாம் செய்யணுங்க வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு ஒரு 2 பண்டிகை நாட்களில் நிறைய சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய உண்டு. கிறிஸ்துமஸ் ஆனால் ஏழை பிள்ளைகள் துணி எடுத்து கொடுக்குறதோ சாப்பாடு போடுறதோ, உங்கள் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணி இருக்கா? ஏன் நல்லது மட்டும் தோணவே மாட்டேங்கி? பைபிளில் இதெல்லாம் ஏன் எழுதி தந்தார் அவர்? என் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் மாறாதவர், அவர் நல்லவர், நல்லவர், நல்லதை எழுதி கொடுத்திருக்கிறார். நான் நல்லவரையுடைய வாழ்க்கை, அவருடைய அந்த அன்பின் பிரமாணங்களை பின்பற்றினா நான் நல்லவர்களா மாறணும் இல்லையா? அப்போ நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களா காணப்படுறோமா? புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், யாரையோ பார்க்க போகிறோம், ஏதோ இதுங்கிறோம். இங்கேருந்தே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரம் நல்லா ஜோம் பண்ணிட்டு, நிறைய வேலைகளில் இப்போ ஹாஸ்பிட்டலெல்லாம் யாரையும் போய் பார்க்க போகிறதில்ல. வீட்டுக்கு வந்தால் ஃபோன் போட்டு விசாரிச்சிடும், போயிட்டு வந்துட்டீங்களா, என்ன ஆச்சு, ஏது எப்படின்னு. அப்படி ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே போகிற வழியில் ஒரு 2 பேஷண்ட்டை பார்த்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஜோம் பண்ணி, இப்படியெல்லாம் தோணியிருக்கா என்னைக்காவது? ஆண்டவரே இப்படியெல்லாம் செய்யணும் ஆண்டவரே, யாராவது சொந்தக்காரங்க ஆஸ்பத்திரியில் இருக்காங்களான்னு என்ன பண்ணணும்? அப்படி ஆராய்ந்து மாதத்துக்கு ஒருக்காவது போய்
அக்கா ஜெபம் பண்ணுவியா இல்லையா?
மறந்துடும் போவிய.
ரொம்ப கொஞ்ச நாள் இல்லாட்டி வந்து
மற்ற எல்லாருக்கும்
அப்படியெல்லாம் போடுறது கிடையாது.
இல்லை, ப்ரேயருக்கு வர்றதே பெரிய காரியம் இல்லை.
போச்சு. இப்போ அதே போல் இப்போ நம்ம சிரிச்சு சொல்கிற போலயே சாத்தான் சொல்லுவான், நீ பரலோகம் போகிறதும் பெரிய காரியம்தான், அதுக்கு போகிறக்கு என்ன இல்லை. அப்போது நம்மளுடைய செய்கைகள் தேவனை மகிமைப்படுத்தத்தக்கதாக, தேவனை மகிழ்ச்சியில். அதனால தான் நற்கிரியைகள் செய்கிறதுல நம்ம ஓய்ந்து போயிடவே கூடாது. அது வந்து பைபிள் என்ன செய்யுதுன்னா, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் எப்படி தான் இருக்குமா, அது பிளஸ்ஸிங். உங்களுக்கு பல மடங்குல சமாதானம் சந்தோஷம் தந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில இயேசு நம்மளை ஆசீர்வதிக்கவும், இயேசு நமக்கு நன்மை செய்யவும், இயேசு நமக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யவும் அவர் எப்படி தீவிரமாக இருக்கிறாருன்னா, நீங்கள் எவ்வளோக்குள்ள வசனமும் வசனத்தின் சார்ந்த காரியங்கள் செய்யறதுக்கு ஆயத்தப்படும் பொழுது அவர் என்ன பண்றாரு, அதற்கேற்ற தீவிரமாக இருக்கிறாராம். அப்போது எவ்வளோ அன்புள்ளவர் நம்முடைய இயேசு. அதை நம்ம எவ்வளோக்குள்ள கடைபிடிக்கிறோம், எவ்வளோக்குள்ள அதை செயல்படுத்துகிறோம். அப்படி பிரயாசப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உங்களை மறக்கிறதும் இல்லை, உங்களை மறுதளிக்கிறதும் இல்லை. அப்போ இயேசு சொல்கிறாரு, நான் உன்னை மறக்கிறதே இல்லை அப்படின்னா எப்போ அது நடக்கும்னா, நம்முடைய நற்கிரியைகள், நம்முடைய ஜெப வாழ்க்கை, நம்முடைய செய்கைகள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வியாதியில் இருக்கிற பிள்ளைங்க நிறைய கஷ்டப்படுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வறுமையில் இருக்கிற பிள்ளைங்க வறுமையில் கஷ்டப்படுறாங்க. அப்போது ஜெபம் பண்ணுறதும் ஒரு பகுதி இருக்கணும். அதே போல் நம்முடைய செய்கைகளை எப்படி நீங்கள் சர்ச்சைக்கு காணிக்க கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கறதுல நீங்கள் குறைந்து போகாமல் இருக்கணும். ஒருவேளை நமக்கு நினைக்கலாம், இப்போ எங்களுக்கு சூழ்நிலை வந்து ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு பிரயாசப்படணும். ஒரு மனிதன் முயற்சி செய்யும் பொழுதுதான் அவனுடைய கையின் பிரயாசத்தை எல்லாத்தையும் ஆண்டவர் எப்படி பண்றாரு, ஆசீர்வதிக்கிறவரா, ஆசீர்வாதத்தை பார்க்கத்தக்கதா என்ன பண்றாரு, செய்கிறாரு. ஒரு குடும்பத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னு வைங்களேன், அவங்க வந்து ஆரம்ப நாட்களில் ரொம்ப வீழ்ச்சிக்குள்ளே இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா தேவனுக்கு ஏற்றவாறு செய்ய ஆரம்பித்த பிறகு அவங்களுடைய செய்கைகள் அவ்வளோ பிளஸ்ஸிங்காக இருக்கும், அவ்வளோ பிளஸ்ஸிங்காக இருக்கும் அவங்க. அப்போ அந்த அந்த அது அதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னா அவ்வளோ ஒரு ஆசீர்வாதம். நான் ஒரு குடும்பத்தை குறித்து கேள்விப்பட்டேன், நம்ம மாவட்டத்தில் தான். ஒரு மாதம் 60,000 ரூபா மிஷினரிக்கு காணிக்க அனுப்புவாங்களாம். எவ்வளோ அனுப்புவாங்களாம்? கணவன் மனைவி 2 பேரும் டீச்சர் ரிட்டையர்டு. அவங்களுக்கு வர்ற முழு பென்ஷனில் ஒரு முக்கால்வாசி பணத்தை எங்கே தான் அனுப்புவாங்களாம்? மிஷினரிக்கு அனுப்புவாங்களாம். அவங்க கரண்ட் பில்லு மாதம் 60 ரூபா 80 ரூபா செலவு பண்ணுவாங்களாம். கிட்டத்தட்ட 5 பெட்ரூம் உள்ள வீட்டில் இருக்காங்க. எத்தனை பெட்ரூமு? 5 பெட்ரூம். எவ்வளோ பெருசாக இருக்கும். அப்போ அவங்க எல்லாத்தையும் சிக்கனப்படுத்துவாங்களாம். அவ்வளோ சிக்கனப்படுத்தி சிக்கனப்படுத்தி ஆண்டவருக்குன்னே செலவிடுவாங்களாம். அவங்க வாழ்க்கை எவ்வளோ பிளஸ்ஸிங்காக இருக்கும். அப்படி கவனித்து பாருங்க.
அவங்க இப்போ இல்லை, அவங்க தொடக்கத்துலேருந்தே அவங்க வேலை செய்யும் பொழுதே அப்படி இதுன்னு இதுன்னு அவங்க பிள்ளைகள்லாம் இந்தியாவில் இல்லை, எல்லாம் ஃபாரினில் பெரிய செட்டிலில் இருக்கிறாங்க. அதற்கு காரணம் இவங்களுடைய உழைப்பு திறமை இல்லை, அந்த வசனத்திற்கு அவர்கள் ஆயத்தப்படுகிற. அதனால தான் பரலோகத்து போகும்பொழுது எல்லாத்தையும் கணக்கு கேட்பார். உங்களுக்கு நான் இவ்வளோ தந்தேன், இவ்வளோ ஊழிய காரியங்களுக்கு எவ்வளோ, இதெல்லாமே அங்கே அக்கௌண்ட்டில் இருக்கும். உங்கள் பேரில் நீங்கள் பேசுனது, நீங்கள் ஜோம் பண்ணது எல்லாம் இருக்கும். பரலோகத்தில் அதெல்லாம் கவனித்து பார்ப்பார். அப்போ இதெல்லாம் போகும் பொழுது நம்ம என்ன பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமா? நமக்கு வந்த வருமானங்கள், நீங்கள் செலவு செஞ்சது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, நீங்கள் எவ்வளோ சமையல் பண்ணீங்கிற மாதிரி அங்கே கணக்கு வச்சிருப்பார். அவ்வளோ பைபிள் அப்படி சொல்லுது, பைபிள் அப்படி சொல்லுது. ஏன்னா ஒருத்தனுக்கு 5 தாளந்து கொடுத்துட்டு திரும்ப கேட்குறார் 10. ஒன்று கேட்டவொடனே ஒன்றும் இல்லைன்னு உடனே என்ன பண்ணுறாரு? இப்போ உங்களுக்கு கொடுத்த பணம் ஒரு தாளந்து தான், அதை வச்சு ஆண்டவருடைய நற்கிரியை. நீங்கள் பேசுறீங்கல்ல வார்த்தை, இந்த பேசுறது ஒரு தாளந்து, இதை ஆண்டவர் கணக்கு கேட்பார். உங்கள் டைமிங்கை கணக்கு கேட்பார். உங்களுடைய இது போக உங்கள் படிப்பின் டேலண்ட்டை என்ன பண்ணுவார்? ஆண்டவர் கணக்கு கேட்பார். நீங்கள் செய்கிற வேலை செஞ்ச இடத்துல எப்படி இருந்தீங்கிறது கணக்கு கேட்பார். உங்கள் தெருவில் கணக்கு கேட்பார். எத்தனை வேலையில் ஏற்ற வீட்டுக்கு ஜோம் பண்ணீங்க, பக்கத்து வீட்டுக்கு ஜோம் பண்ணீங்க, அவங்களுடைய ரட்சிப்பை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிங்களா, இது எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்ம நினைக்கிறோம் சர்ச்சைக்கு போனால் பரலோகம் போயிடுவோம். அப்போது நம்ம வசனம் எல்லாத்தையும் கடைபிடிக்க, ஒருவேளை சிலது முடியாது போல இருக்கலாம், ஜோம் பண்ணா வாய்க்க செய்வார். எப்படி நம்ம வியாதியை ஜோம் பண்ணா மாற்றுறாரு, நம்ம தேவைகளை ஜோம் பண்ணா சந்திக்கிறாரோ, அப்படி நீங்கள் ஜோம் பண்ணும் பொழுது உங்களை கொண்ட நற்கிரியைகள், அப்படி நீங்கள் ஜோம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில மாற்றங்களை என்ன பண்ணுவார்? கட்டளையிடுவார். நீங்கள் அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க, 33. நம்ம ஜோம் பண்ணுவோம்.
மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கு, மனுஷருக்கு முன்பாக மறுதளிக்கிறவன் எவனோ அவனை பிதாவுக்கு முன்பாக என்ன பண்ணுறேன்? மறுதளிக்கிறேன். நம்ம வசனத்தை கேட்டுட்டு அந்த வசனத்தின்படி நடக்காவிட்டால் நாம் தேவன் என்ன பண்ணுறோம்? மறுதளிக்கிறோம். அதனால தான் சொல்கிற நற்கிரியைகள், அன்பு, இது அதிகமாக என்ன பண்ணுங்க? செலவிடுங்க. ஆண்டவரை போல நடக்க என்ன பண்ணுங்க? ஒருவேளை நமக்கு வருமானம் இல்லாமல் இருக்கலாம், சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது அதை என்ன பண்ணுவார்? வாய்க்க செய்வார். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பார். ஆகையால் நற்கிரியைகள் அதிகமாக என்ன பண்ணுங்க? செயல்படுத்துங்க.